Non veg samayal channel நண்பர்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்லா ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் chicken 65 எப்படி ஈஸியாக, அதுவும் மசாலா உதிராமல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பண்ணுற அளவு பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கன் எடுத்து இதை ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த அரை கிலோ சிக்கன் தாராளமாக 3 பேர் 4 பேர் சாப்பிட்லாம். ஆனால் இந்த மெத்தடில் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா 2 பேருக்கே பத்தாது. அந்தளவுக்கு அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். chicken 65 போடுறதுல உங்களுக்கு இது வரைக்கும் சொதப்பலாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு இதே மாதிரி போட்டு எப்பவுமே உங்கள் வீட்டில் Non Veg சமையல்னாலே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
தெரியுதா? வணக்கம். இன்னைக்கு நம்ம Non Veg சமையல்ல என்ன பார்க்க போறோம்னா chicken 65. இப்போ chicken 65 பண்றதுக்கு நம்ம வந்து சிக்கன் எடுத்திருக்கோம். சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கோம். அரை கிலோ வாங்கி நல்லா பீஸ் வந்து எப்பவுமே சிக்கன் 65க்கு கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா நமக்கு உள்ள வந்து நல்லா இதாக இருக்காது. நல்லா கொஞ்சம் பீஸ் வந்து நல்லா சிறுசாக இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி பீஸுகளை வாங்கிட்டு அதுவும் எலும்பும் சதையும் சேர்ந்த மாதிரிக்கு இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த எலும்புல இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து ஜூஸியாக நம்ம என்ன மிக்ஸ் பண்ணி அதை எண்ணெயில் வேக பொரிச்சு எடுக்கும்போது நல்லா அருமையான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து எலும்பு இல்லாமல் போன்லெஸ்ஸாக வேணும்னாலும் நீங்கள் அந்த மாதிரி எலும்பு பூரா கழிச்சிட்டு நம்ம சொன்ன மெத்தடில் நீங்கள் 65 போட்டுக்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த மாதிரி பீஸுகள் வந்து சின்ன சின்ன பீஸுகளாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரை கிலோ எடுத்து க்ளீன் பண்ணி அலசிட்டு இந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்கோம். இப்போ மிக்சிங் போட்டுக்கிடுவோம். ஒரு ரெண்டு டீஸ்பூனு தயிர், நல்லா கெட்டி தயிர், கொஞ்சம் புளிக்காத தயிராக ஊற்றிருங்க. அவ்வளோதான் போதும். இப்போ இந்த சிக்கனில் வந்து இந்த தயிரை போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த சிக்கன் வந்து நல்லா சுண்ட தண்ணியை பிழிஞ்சிருக்கும், ரொம்ப தண்ணி இருக்க வேண்டாம். இப்போ நல்லா கலந்தாச்சு தயிரை போட்டு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா தூக்கலாக போட்டோம்னா அந்த நல்லா நம்ம 65 வந்து நல்லா வாசமாகவும் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2 டீஸ்பூன் இந்த அரை கிலோ சிக்கனுக்கு. இதுக்கு தேவையான தூளுப்பு ஒரு 3/4 டீஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூனு. இப்போ மசாலா வந்து நம்ம கை மசாலா வீட்டில் இருக்கிற பாக்கெட் பொடியில தான் நம்ம போடுறோம். இப்போ கடையில் 65 அந்த மாதிரியெல்லாம் இருக்கும், அது நம்ம வாங்கி போடணும்னாலும் போட்டுக்கலாம். ஆனால் நம்ம வந்து எப்பயுமே வீட்டில் போடுற மாதிரி நம்ம ஈஸியான மெத்தடில் இதை போட்டுடலாம். இது நமக்கு கொஞ்சம் நல்லா வித்தியாசமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நம்ம இஷ்டத்துக்கு சூப்பராக தயார் பண்ணிடலாம். அதுக்காக தான் இந்த மெத்தடில் போடுறேன். 2 டீஸ்பூனு மல்லித்தூள், மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, ஜீரகப்பொடி ஒரு டீஸ்பூனு, காரத்துக்கு காஷ்மீர் சில்லி ஒரு 2 டீஸ்பூன். காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதா சில்லின்னா கணக்கு பண்ணி ஒரு 1.5 டீஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போ நம்ம வந்து இதில் 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் நம்ம வந்து சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூனு அதில் சேர்த்துருங்க. நம்ம இந்த எண்ணெய் சேர்த்து அதில் பிசையும் போது நமக்கு அந்த மசாலா வந்து பொரிக்கும் போது நமக்கு உதிராமல் வரும். நல்லா நல்லா ஒட்டி நல்லா ஊறி போயிடுச்சுன்னா நமக்கு சூப்பராக இருக்கும், அந்த ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக தான் அந்த எண்ணெயை சேர்த்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ வந்து சேர்த்து மசாலாலாம் சேர்த்தாச்சு, எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்கலை, ஏற்கனவே நமக்கு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதோடு சேர்த்து தயிர் வேறு ஏற்கனவே ஊற்றிருக்கோம். இப்போ எண்ணெய் வேறு ஊற்றிருக்கோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனால் தான் நமக்கு அந்த காரம் சாரம் எல்லாமே அந்த கறியில் போய் நல்லா ஊறணும். ஊறிச்சுனா தான் நமக்கு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது அந்த 65ஓட டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா வரும். நம்ம டேஸ்ட்டு 65ல என்ன அப்படின்னா மசாலா டேஸ்ட் தான். மசாலா எந்த அளவுக்கு நம்ம டேஸ்ட்டாக ரெடி பண்ணி உள்ளே கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு அந்த சுவையாக கொடுக்கும். இப்போ நம்ம வந்து அந்த சிக்கனோட மசாலா எல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. பிசைஞ்சு கொடுத்தோடனே நல்லா அது உள்ளே போய் நல்லா செட் ஆயிரும். இப்போ நம்ம பிசைஞ்சு கொடுத்த பிறகு 2 டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ வந்து இந்த மசாலா போட்டு விரவுன பிறகு லாஸ்ட்டாக தான் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போடணும். 2 டேபிள் ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம நிறைய சேர்த்துட்டோம் அப்படின்னா பஜ்ஜி மாதிரி ஆயிரும், அந்த கிறிஸ்பியாக வராது. அந்த உதிரி உதிரி அந்த மாதிரி கிறிஸ்பியாக வராது. அதனால கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் கொஞ்சம் கணக்கு பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா இதோட விரைவு கொடுத்துருங்க. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. நான் முதல் இருந்து இப்போ வரைக்கும் தண்ணியே சேர்க்கல. உங்களுக்கு அப்படி சப்போஸ் ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி தெளித்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அப்படியே ஒரு ஓரமாக ஒரு 1/4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம மசாலா போட்டு நல்லா சிக்கன்லாம் நல்லா ஊறிடுச்சு. ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு, பதமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பொரிச்செடுக்க போகிறோம். பொரிச்செடுக்கிறதுக்கு எண்ணெய் வந்து ஒரு 150லேருந்து 200 ml குள்ளேயே போதும். கொஞ்சமாகவே யூஸ் பண்ணுங்க எண்ணெயை. அடுத்து நம்ம வந்து எண்ணெயை யூஸ் பண்ண முடியாது பொரிச்சாச்சுன்னா. எண்ணெய் வந்து எப்பயுமே வந்து நல்லா சூடாக இருக்கணும். ஏன்னா அப்படின்னா தான் மசாலா பிரியாமல் நமக்கு ஒன்று போல் வெந்து வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், எண்ணெய் வந்து ரொம்ப சூடு கம்மியாக போட்டுற வேண்டாம். இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம போட்டு எடுக்க போகிறோம். மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். கலந்து விட்டு அப்படியே எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா பிரித்து போட்டுடலாம். அப்படியே பீஸ் ஒன்று ஒன்றா எடுத்து மெதுவாக எண்ணெயில் இறக்கிடுங்க. இந்த எண்ணெய் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு இறக்குனாலே போதும். சூடு கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சுன்னா கூட ஒரு பீஸ் போட்டுருங்க, அதே ஈக்குவல் பண்ணிடும். இப்போ நம்ம போட்டோம். போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் கூட ஆகலை, அரை நிமிஷம் தான் இருக்கும். அப்படியே நம்ம புரட்டி விட்டுக்கலாம். நம்ம மசாலா வந்து பிரியாது எண்ணெயில். பார்த்தீங்கன்னா எண்ணெய் தனியாக அப்படியேவும் நம்ம சிக்கனில் ஒட்டியிருக்க மசாலா அதில் நல்லா ஒட்டிக்கும். இப்போ நம்ம அந்த சிக்கன் வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் ஆகும். அது நல்லா அது வந்து இன்னும் அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். கடைசி கிறிஸ்பி ஆகுற வரைக்கும் அந்த சிக்கனில் பபுள்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் அவ்வளோ தூரம் நம்ம வெயிட் பண்ணோம்னா அந்த மேலே நம்ம பார்த்தாலே தெரியும். இப்படி சிக்கன் எடுத்து பார்த்தாலே தெரியும் நம்ம அந்த கலரும் நல்லா அந்த பூரா பொரிஞ்சு வந்திருக்கிறதே தெரியும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நம்ம கருவேப்பிலை அப்படியே போட்டு அதுவும் பொரிச்சு எடுத்துருங்க. அது மேலே அப்படியே நொறுக்கி விட்டா நல்லா வாசமாக இருக்கும். மசாலா வந்து அது லைட்டாக கோட்டிங்காக இருக்கும். ரொம்பையும் அந்த மசாலாவும் அந்த கார்ன்ஃப்ளவர் இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி வதக்கு வதக்குன்னு இருக்கும். இது வந்து நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே எலுமிச்சம்பழம் அப்படியே லைட்டாக அப்படியே புழிஞ்சு விட்டு லேசாக மிளகு பொடியை தூவிட்டு சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். அது அந்த எலும்புலேருந்து அதை இருந்து பிரித்து கடிச்சு சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு கடையில் போடுற மாதிரி அப்படி ஒரு சில்லி 65 வந்து நீங்கள் வீட்டில் தயார் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம வீடியோ பார்த்து சூப்பராக அந்த மாதிரி மெத்தடில் எளிமையான முறையில் போட்டு சாப்பிடுங்க, நல்லா அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.